வணக்கம் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Please the Lord. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, இந்த பெண்ணை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பெண்ணை வந்து இந்த பெண் வந்து இந்த வலைத்தளத்தின் ஊடாக ஆன்லைன் வியாபாரம் செய்யும் போது நான் வந்து போய் கேட்டு ரொம்ப கவனம் இந்த மாதிரி செய்கிறது, பிள்ளைகளுடைய காசு எடுக்கிறதுன்னெலாம் நான் வார்னிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஆன்லைன் செய்கிறது, மாசி சம்பல் செய்கிறது, அதே மாதிரிக்கு சாமான்கள் என்னென்னமோ சட்டு முட்டெல்லாம் போட்டு ஆன்லைன் செய்கிறதுக்கு செஞ்சு கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே கொள்ளையடிச்சாச்சு.
ஒரு பத்து பதினஞ்சு குரூப் இருக்கு அக்கா. நிறைய குரூப்ல அவ இருக்கிறா. அவ வந்து கெஸ்பா வீதியில தானே இருக்கிறா. ஓகே இருக்கிறா. அங்கதான் தேடி அங்க தேடி போக போக்கல அவட வீடு வந்து இருக்கு ரயில் பாறையில. அப்புறம் நேரத்தோட சொன்னா எங்களுக்கு அவட வீடு வந்து இந்த கிம்பிள இலையில என்று சொல்லி ஐக்கு போற சொன்னா ரயில் பாறைன்னு பார்த்தா இருக்கிறது அவ ரயில் பாறையில தான். கடை திறந்திருந்தா போகா போகாந்தில போகாந்தில அந்த ரவுண்டு போட்டு இருக்கி போலீஸ் மோத்தோர போலீஸுக்கு போற மேல அங்கனதான் கடை போட்டிருந்தா. கடையும் இப்ப எடுத்துட்டாங்க. மாசி சம்பல்காரனுக்கு காசு கொடுக்காம இருந்து அதையும் இதாக்கிட்டாங்க. ஆஹ் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாம் அனுப்பி போட்டோ அந்த ரெக்கார்டிங் எல்லாம் அனுப்பியெல்லாம் தானே ஏன்னு கேட்டா போன் லோட் ஆகும், என் போனே லோட் ஆகுது. உம் அதோட அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சல்லி கேட்டா அவங்களோட மிச்ச சீட்டெல்லாம் நான் என் வாட்ஸ்அப் இந்த என் டிக்டாக்ல போட்டிக்கிறேன். சீட்டு தட்டுனது, சீட்டு பிடிச்சது, எத்தனை சீட்டு தட்டுனா ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு பிடிச்ச அக்கா, தங்க நகை சீட்டு, காசு சீட்டு, சாமண சீட்டு என்று சொல்லி அவக்கு கா காசு கேட்க போகல சரி நீங்க சீட்டு அடைச்சவங்க கூட சரி நம்பரை போடுங்கன்னு சொன்னா போடுறா இல்ல. ஆனா குரூப்ல யாரும் சீட்டு அடைக்கலன்னு தான் சொல்றாங்க. எங்களுக்கு சீட்டு கிடைக்கல, சீட்டு கிடைக்கலன்னு தான் சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய பேர் வந்து தங்கராசா பிரமிளா. தங்கராசா பிரமிளா இப்போ நிகம்புக்கு போயிட்டு மீகமொயில போயிட்டு இருப்பதாகத்தான் கேள்வியா அவங்களுக்கு. கிட்டத்தட்ட இருபத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆன்லைன் சர்வீஸ் செஞ்சு பிள்ளைங்க கிட்ட சீட்டு பிடிச்சி, தங்க சாமான் சீட்டு பிடிச்சி, மாசி சம்பல் செஞ்சு என்ன பல வித்தைகளெல்லாம் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. எனக்கு நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். வார்னிங் ஒன்று கொடுத்தேன் நான், ஆனால் கேட்கல. இப்போ காலையில் ஒரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வந்துச்சு. என் பிள்ளையையும் பார்க்கணும் தானே, என் பிள்ளை பெரிய ஸ்கூலில் படிக்குது, அவரோட பார்க்கணும் தானே, அப்படி அப்படியாண்டு பெரிய வித்தைகள் காட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. சகோதரி, இந்த இந்த பெண்ணுக்கிட்ட சீட்டு போட்ட அனைவரும் இலங்கை நாட்டில் வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு காசு போட்ட அந்த ரிசீட்டை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களை போலீஸ் மூலமாக எடுத்து இவங்க கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யலாம், நீங்கள் செய்து கொள்ளலாம். அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வலைத்தளத்தின் ஊடாக நான் இந்த ஆன்லைனை பற்றி நான் ஏ பேசாமல் இருந்தேன். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் வயிற்றுல அடித்து போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் செய்கிறாங்க தானே, செய்யட்டும் ஏதாவது அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். ஆனால் வலைத்தளத்தின் ஊடாக ஏன் சீட்டு பிடிக்கிறீங்க? ஒரே தான் கிடைக்குமுண்டா? கிடைச்சிச்சா இப்போ இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே இது கொள்ளை கொள்ளை போட்டுருச்சு பதினஞ்சு இருபது பேர்த்துக்கு எல்லாத்துக்கும். அதே மாதிரிக்கு சீட்டு ஏன் பிள்ளைங்களை பிடிக்கிறீங்க நீங்கள்? உங்களோட பேங்குகளில் போடுங்களே, அழகாக போடுங்களே. உங்களோட பேங்கில் நீங்கள் இருக்கும், நீங்கள் போகும்போது உங்களுக்கு கிடைக்கும் அந்த காசு அப்படியே இருக்கும். ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். மற்றது சாமான் வாங்குறது, தங்க சாமான் வாங்குறது குவைட்டில் இங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. இருபது கேடி முப்பது கேடி நாற்பது கேடி கட்டி நான் கூட அப்படி தான் எடுக்கிறது. காசு போயிட்டு ஜுவல்லரியில் கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எடுக்கலாம். அப்போ உங்கள் இப்போ நீங்கள் இருபது கே இரு ஒரு ஒரு பத்து லட்சத்துக்கு அஞ்சு லட்சத்துக்கு மூணு லட்சத்துக்கு நீங்கள் தங்க சாமான் வாங்கக்குள்ள இந்த பொம்பளை வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு பித்தளை கொடுத்துருந்தா என்ன செய்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். என்னத்துக்கு இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறீங்க? ஏன் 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 இந்த வலைத்தளத்தில் யாரையும் நம்புறீங்க? நம்பி யாரையுமே நம்பி நீங்கள் வந்து சாமான் செட்டு மட்டும் எடுக்கிறதோ, சோஃபா செட்டு எடுக்கிறதோ, சட்டி பானை செட்டு எடுக்கிறதோ, கிரைண்டர் செட்டு எடுக்கிறதோ, தங்க சாமான் செய்கிறதோ, இல்லை சீட்டு போடுறதோ ஒன்றுமே வேணாம். இந்த வலைத்தளத்தின் ஊடாக இந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு தட்டிக்கிட்டு போகிறோம் தானே, அந்த மாதிரி தான் சொல்லி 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 எனக்கும் வே வேணான்னு போயிடுச்சு. இன்றைக்கி அவங்க தட்டிக்கிட்டு போகக்குள்ள கிடைப்பாங்க, நாளைக்கு அதை ப்ளாக் பண்ணிவிட்டு வேற ஒரு ஐடியில் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் இவங்களை? யார் உங்களுக்கு தெரியும் இவங்களோட அட்ரஸ்? இதில் இவங்களுக்கு யாராவது ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னாங்களா? அங்கே ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு ஆள் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்போ இந்த பொம்பளோட ஐடென்டி வாங்குனீங்களா? ஐடென்டி வாங்குனீங்களா? நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களே இது வந்துட்டு இவங்களுடைய லெட்டர் வாங்குனீங்களா? நான் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைன் பண்ணி உங்களுக்கு லெட்டர் கொடுத்தாங்களா? ஆ எதுவுமே இல்லாமல் எப்படி பிள்ளைகளை நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி செய்வீங்க? ஏன் இந்த மாதிரியான மடத்தனமான வேலை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்னால் நான் ஜீர்ணிக்க முடியலை. சரியா? இப்போ கொடுத்த காசை இந்த மனுஷிக்கிட்ட வாங்க போனால் இப்போ ஒளிஞ்சு இருக்கிறதாக கேள்வி. நிகம்பு பக்கம் போயிட்டு எத்தனையோ வீடியோக்களும் போட்டு நான் கண்டேன். ஒரு சகோதரி பேசுனாங்க. அதே மாதிரிக்கு ஏற்கனவே இது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கே இந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சு. ஆனால் நான் அதை பொருள்படுத்தலை, போகட்டும்ட்டு. ஆனால் இவங்களை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் வந்துச்சு. அப்படி அட்வர்டைஸ்மெண்ட் நான் பண்ணியிருந்தேன்னா அன்றைக்கி செருப்படி பட்டிருப்பேன் நான்.
இவங்களுக்கு வார்னிங்கும் பண்ணு நான் போயிட்டு, ரொம்ப கவனம் அப்படின்ட்டு. சரியா? நீங்கள் இந்த வலைத்தளத்தில் இந்த இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரம் பேருக்கு மேலே ஷேர் பண்ணணும். சரியா? நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ தெரியாது. சரியா? நான் பணம் சொல்கிறேன், ஆ புத்தங் சரணங் கச்சாமி இப்படி பணம் சொல்கிறோம் தானே, கேட்டுக்கிட்டு இருக்கோம் தானே, அந்த மாதிரிக்கு இல்லை இது. சரியா? இந்த பணம் வந்து உண்மையிலேயே உங்களோட மனசுக்கு படணும், உங்களோட காதுகளை கேட்கணும், மூளைகளுக்கு போகணும். இந்த பெண்களை நம்பி இந்த வலைத்தளத்தின் ஊடாக ஒரு பெண்களை நம்பி கூட நீங்கள் ஆன்லைனில் சாமான் ஆர்டர் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நம்பாதீங்க. நம்ப வச்சு முன்னுக்கு முன்னு நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களே நம்மளை ஏமாற்றிடுறாங்க. இப்போ தரேன் அப்போ தரேன் இப்போ தரேன்னு சொல்லிட்டு. சரியா? அப்போ தெரியாதவங்க இவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ம ஒரு பெண்ணு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த வலைத்தளத்தின் ஊடாக மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இவங்க போடுற வீடியோ வச்சு தான் நீங்கள் செய்கிறீங்க. சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ இந்த இந்த அளவுக்கு இரு பத்து இருபது பேர்த்துக்கு மேலே கொள்ளடிச்சு சாமானு சட்டு முட்டு தாரேன்ட்டு சல்லியெல்லாம் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு முடிச்சாச்சு இப்போ. ஆகையால் சகோதரி நீங்கள் வந்து எனக்கு வந்து வரணும். நீங்கள் என்னுடைய நம்பர் தெரியும்னு நினைக்கிறேன். வந்து என்னோட தொடர்பு கொள்ளணும். சரியா? கண்ணை பார்த்தா அந்த பொம்பளோட கண்ணை பார்த்தா தெரியலையா, பெரிய ஒரு ஸ்ரீலங்காவே போட்டு அப்படியே மூடிருமுண்டு, கண்ணை அப்படி மூடிருமுண்டு தெரியாதா? உதட பாருங்கள் எப்படி போய் சொல்கிற உதடுன்னு. ம் நான் வர்ணிக்கலை, சரியான கோபத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த பொம்பளையோட நான். சரியா? உடனடியாக இந்த காசுகளை கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளை நான் சொல்கிறேன், யார் ஒருத்தர் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு இனிமேல் மற்றது ஆன்லைனில் வந்து உடுப்பு விற்கிறவங்க உடுப்பு விற்கிறவங்க வாஷ் கார்மெண்ட் விற்கிறவங்க வாஷ் கார்மெண்ட் விற்கிறவங்க ஒரு இப்போ இந்த இந்த உடுப்பு ஒரு டினார் ஒன்றரை டினார்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருக்குது, இங்கே பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பார்க்க வாங்கக்குள்ளே அது ஓட்டையாக இருக்கும், குளோரெக்ஸ் பட்டிருக்கும். அது ஒரு டினாருக்கு இப்போ பிரயோஜனமே இல்லை. ஏன்னு கேட்டால் எல்லா வகையிலையும் எக்ஸ்பீரியன் நான் நான் வந்து புதிய புதியதாக ஆர்டர் பண்ணி வாங்கினதுக்கு கூட நான் கண்டிருப்பீங்க, நான் டிரைவரை பிடிச்சி போட்டிருக்கேன் வீடியோ. புதியதாக ஆர்டர் பண்ணி வாங்கினது கூட என்னை ஏமாற்றிருக்கிறாங்க. அதாவது அந்த அந்த குவாலிட்டி இல்லை, அது காட்டன் குவாலிட்டி. நான் போடுறதெல்லாம் காட்டனானது. அந்த காட்டன் குவாலிட்டின்னு சொல்லிட்டு வேறுக்கிற குவாலிட்டி, அது சரியான நம்ம வேறுக்கிற குவாலிட்டி. அதே மாதிரிக்கு எனக்கு வீட்டுக்கு போடுறதுக்கு உடுப்புன்னு சொல்லிட்டு வாஷ் கார்மெண்ட் வாங்கி பார்த்தேன். அஞ்சு அஞ்சு டினாருக்கு நம்ம வாங்கினோம்னு சொன்னால் அதில் ரெண்டு டினாருக்கு வந்து ஓட்டையர் தான் வச்சுருப்பாங்க.
ஓட்டை உடுப்பை தான் அதில் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மூணு டி மூணையும் எடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டு ரெண்டை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ஏன் இந்த மாதிரிக்கு ஓட்டையை கொடுத்தீங்கன்னு. ஓ ஓகே, இன்னும் ஒரு மூணு டினாருக்கு ஆர்டர் பண்ணுங்களே, நாங்கள் இது அஞ்சு டினாருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், அதை வாங்கிட்டு நாங்கள் கொடுக்குறோம். இது ஒரு பெரிய கேம் அண்ட் கேம் ஸ்டார்டிங் பெரிய கேம். அதே மாதிரி ஒயிட்னிங் க்ரீம் வாங்குறது. சரியா? இந்த பாருங்கள், ஒரு பென் வாங்கினேன் நான், ஐப்ரோ பென் வாங்கினேன். ஐப்ரோ பென் வாங்கினேன். இது வந்து இது இந்த பாருங்கள் இருக்குது அந்த பென்னு. சரியா? எல்லாம் கண்டிருப்பீங்க நீங்கள். இந்த இருக்குது அந்த பென்னு. இது வந்து ரெண்டு, இது ஒரு ஒரு பென்சில் வந்து ரெண்டு கேடி. நான் நாலு கேடிக்கு ரெண்டு வாங்கினேன். மூணு மூணரை கேடி ரெண்டு வாங்கினா மூணரை கேடி. ஆனால் இங்கே பாருங்கள், சும்மா கூட கீறுபடாது. இந்த கீறுபடுதா? ஏதாவது கீறுபடுதா? ஐப்ரோ பண்ணுதா? இதில் ஏதாவது பண்ணுதா? பாருங்கள், நான் மூஞ்சில் காட்டுறேன், ஏதாவது பண்ணுதா? இல்லை. இதில் இங்க் இல்லாத மாதிரி தான். இது ஒரு அப்படித்தான், சும்மா அந்த கீழே ப்ரஷ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒன்றுமே இல்லை இதில். சரியா? சும்மா.